அனைவருக்கும் வணக்கம். நம்ம பதிவில் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம என்ன பேசுகிறோமோ இதுதான் இந்த பிரபஞ்சத்தில் பதிவாகும். நீங்கள் ஒவ்வொரு நாளும் என்னென்ன வார்த்தையை பேசுகிறீங்களோ நிச்சயமாக பிரபஞ்சத்தில் பதிவாகும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற, இவங்க வாழ்க்கையில் ஒரே போராட்டமாக தான் இருக்கும். சில சமயங்களில் கணவன் மனைவி ஒற்றுமையிலையும் சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் சிக்கலை ஏற்படுத்தும். இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கோயிலுக்கு போகிறப்ப கோயில் பிரசாதமாக கொடுக்கக்கூடிய தொன்னைகளை வாங்கி தரலாம். அடுத்தது அத்திப்பழத்தை நைவேத்தியம் பண்ணி தானமாக தரலாம். ஹோமத்துக்கு தேவையான அத்தி மர குச்சியை தானமாக தரலாம். அதுக்கு அடுத்தது கோவை பழம். கோவக்காய் வந்து நல்லா பழுத்ததுக்கப்புறம் பழமாக இருக்கும். அந்த கோவை பழத்தை குரங்குகளுக்கு உணவாக கொடுத்தாலும் வெற்றி என்பது கட்டாயமாக உண்டு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இவர்கள் சிவனுக்கு இளநீரால் அபிஷேகம் செய்து வில்வத்தால் அர்ச்சனை பண்ணலாம். வெள்ளை சோளத்தை நல்லா பொடி பண்ணி, சோளம் பொடி பண்ண முடியாத சூழ்நிலை ஏற்பட்டால் கம்போ ராகியோ இதில் எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். கோவிலில் சுற்றி திரியும் பறவைகளுக்கு நீங்கள் உணவாக கொடுத்தால் உங்களுக்கு வெற்றி என்பது கண்டிப்பாக உண்டு. அடுத்தது சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். சுவாதி நட்சத்திரம் அப்படின்னா தன் விருப்பம் போல வளையக்கூடியவர்கள். அப்போ சுவாதி நட்சத்திரத்தை பிறந்தவங்க பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு ஜென்ம நட்சத்திரம் வரும் நாளில் பொடி சாதம் செஞ்சு அது கடவுளுக்கு நைவேத்தியமாக வச்சு கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு தானமாக கொடுத்தால் வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றி என்பது நிச்சயம். அடுத்தது விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்கள் ஊரில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு விபூதியால் அபிஷேகம் செய்து விபூதியில் அபிஷேகம் செஞ்சு சிகப்பு நிற வஸ்திரத்தை சிவபெருமானுக்கு அணிவிச்சு நீங்கள் அபிஷேகம் பண்ண விபூதியை கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு கொடுத்து வந்தால் வெற்றி என்பது கட்டாயமாக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பெருமாள் கோயிலில் இருக்கிற கருடாழ்வாருக்கு வஸ்திர சாட்சி, அதாவது முடிஞ்சால் பட்டு வஸ்திரமாக ஒன்று வாங்கி கருடாழ்வாருக்கு சாற்றி துளசியால் நீங்கள் அர்ச்சனை செய்து நீங்கள் சர்க்கரை பொங்கல் தானம் கொடுத்தால் வெற்றி நிச்சயம். அடுத்தது முருகர் கோவிலில் இருக்கிற முருகருக்கு வெளியில் எரிகிற சரவிளக்குகளுக்கு எண்ணெய் ஊற்றி தீபங்கள் ஏற்றி வைத்தாலும் வெற்றி என்பது கட்டாயமாக கிடைக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்பொழுதும் தன்னுடைய மனசில் ரகசியத்தை வச்சுருப்பாங்க. இவங்க கோவிலுக்கு தேவையான, அதாவது கோவிலுக்கு சமையல் செய்யக்கூடிய மடப்பள்ளிக்கு தேவையான எரிபொருட்கள், எண்ணெய்கள், மடப்பள்ளிக்கு தேவையான அனைத்து பொருளையும் தானமாக தரலாம். இவர்கள் முருகர் கோவிலில் செவ்வரளி பூக்களால் அர்ச்சனை செய்து செவ்வரளி பூக்களால் அர்ச்சனை செய்து கோவிலில் வரும் பக்தர்களுக்கு தக்காளி சாதத்தை தானமாக கொடுத்தால் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நம்மை காப்பவர்கள் காவல் தெய்வங்கள். அப்போ மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஊர் காவல் தெய்வமான முனீஸ்வரன், ஐயனார், கருப்பனார் இந்த மாதிரி கோவிலில் சூரிய அஸ்தமனத்திற்கு பின்பு எரியும் விளக்குகளுக்கு நீங்கள் எண்ணெயை தானமாக கொடுத்து அல்லது நீங்களே போய் தீபத்தை ஏற்றி வைத்தாலும் வாழ்க்கையில் வெற்றி என்பது நூறு சதவீதம் உங்களுக்கு கட்டாயமாகவே கிடைக்கும். அடுத்தது காவல் தெய்வங்களுக்கு தேவையான அரிவாள், கம்பு, ஈட்டி போன்ற ஆயுதங்களும் நீங்கள் இந்த கோயிலுக்கு வாங்கி தரலாம். அடுத்தது பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நவகிரகங்களில் இருக்கும் குரு பகவானுக்கு, நவகிரகத்தில் இருக்கும் குரு பகவானுக்கு பாலால் அபிஷேகம் செய்து மஞ்சள் நிற பூக்களால் அர்ச்சனை செய்து புன்னை எண்ணெயால் தீபம் ஏற்றி புன்னை எண்ணெயால் தீபம் ஏற்றி மறுபடியும் தாமரை பூக்களால் மீண்டும் அர்ச்சனை செய்து தாமரை பூக்களால் மீண்டும் அர்ச்சனை செய்து கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு உங்கள் விருப்பம் போல வாழைப்பழங்களை தானமாக கொடுப்பதால் வாழ்க்கையில் கட்டாயமாக வெற்றி என்பது உங்களை நோக்கி கட்டாயமாக வரும். தொடர்ந்து அடுத்த நட்சத்திர பதிவை நாளை சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறுபடியும் லைக் பண்ணுங்கள், கட்டாயமாக கமெண்ட் பண்ணுங்கள், உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.